அப்படி மண்ணாக பிறந்திருந்தால் சில பில்லானது முளைந்திருக்கும், அதையும் சில ஆடு மாடுகள் மேய்ந்து வயிறாக இருக்குது.
ஆமா ஆமா.
நான் பெண்ணாக பிறந்தேனே தவிர அடியை எந்த மரக்கூறாயை என்னை யாரிடம் போய் சொல்வேன்?
தவிர
என் தோழி மார்காரா. ஒரு கோடி பாவம் செய்தவர்கள் தான் ஒரு பெண்ணாக பிறப்பார்களா?
ஆமா.
இரண்டு கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே மலடியாகி போய்விடுவார்களா?
மலடி.
நான் மூன்று கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே கம்மஞ்சாதி ஆகி விடுவார்களா?
ஆமா.
நான் ஒரு கோடி பாவம் செய்தனோ அல்லது இரண்டு கோடி பாவம் செய்தனோ அல்லது மூன்று கோடி பாவம் செய்தனோ என்றுமே தெரியவில்லையே.
ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட கோடி சூரியன் பிரகாசம் என்னவர் எனக்கேத்த கணவர் என்று திருமணத்தை செய்தேன்.
ஆமாம்.
அப்படி திருமணத்தை செய்து அங்கிருந்து அங்கு தேசத்திற்கு சென்று இல்லற வாழ்க்கை நடத்தலாம் என்று திருமண கோலத்தோடு இருக்கும் பொழுது
ஆ
ஆமா.
காலையில் ஒரு பெண்ணிற்கு எழுந்தவுடனே
ஆ
வீட்டு வேலைமா?
வீட்டு வேலையை முடித்துவிட்டு
ஆ
ஆமாமா.
ஜலம் திரட்டலாம் என்று குளக்கரைக்கு சென்றேன்.
ஆமா.
ஏன்னா பெண்கள் இல்லாத வீடு.
ஆ ஆ
ஆமா, அப்படி குளக்கரைக்கு ஜலம் திரட்ட சென்ற உடனே அந்த குளக்கரையிலே என்னை போல் ஏராளமான மாதர்கள் எல்லாம் எனக்கு முன்னமே சென்று ஜலம் திரட்டிக் கொண்டிருந்தார்கள்.
ஆமாம். ஆ
ஆமா.
ஆமாம்.
நான் சென்று ஜலத்தை மொண்டேன்.
ஆ
ஆ
ஆனா தூக்கி விட ஆள் இல்லையே,
ஆமா.
அம்மா
புதுசா சென்ற பொண்ணாச்சே,
ஆ
அம்மா
இன்னைக்கு நாலு சென்று கூடியிருந்தாலும்
ஆ
நாலு கொண்ட கூடாதுமா?
கொண்ட கூடாது.
இருக்காதும்மா இருக்காதும்மா. அது
நான் சென்று ஜலம் திரட்டிய உடனே எல்லா பெண்களும் என்னை திரும்பி பார்த்தார்கள்.
ஆமா.
பார்த்தார்கள்.
பார்த்த உடனே, அக்கா
ஆ ஆ
அக்கா.
இந்த குடத்தை தூக்கி விடுங்க
ஆ
ஆ
அப்படி என்று கேட்டேன்.
ஆமா.
ஆமா.
என்னை போல் மாதர்கள் எல்லாம் கும்பலாக வந்து
ஆ
வந்து
இந்த குடத்தை தூக்கி வைக்கல.
ஆ
வைக்கல.
எம்மா நிறுத்து, நீ யாரம்மா,
நிறுத்து.
யாரம்மா?
எந்த நாட்டுக்கு அரசி, புதுசாக வந்திருக்கிறிய,
அரசு.
யாரும் கேட்பாங்கம்மா.
ஆமா.
யாரும்மா நீ அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆமா.
சொன்ன உடனே, அம்மா நான் தான் அங்கு தேசாதிபதி கர்ணாபிஷேகனுடைய மனைவி,
அம்மா,
மனைவி,
மனைவி,
சுபாங்க சக்கரவர்த்தியினுடைய மகள்,
மகள்,
மகள்.
என் பெயர் தான் பொன்னுருகி.
ஆஹா.
பொன்னுருகி.
அப்படின்னு சொன்னேன்.
சக்கரவர்த்தி மவ
இந்த வார்த்தையை கேட்ட உடனே அடியா சண்டாளி, அடியா மானங்கெட்டவளே, அடியா கீழான ஜாதியும் அவன் இழிகுலத்தோன், இழிகுலத்தோன் மனைவியாச்ச, ஒரு தேரோட்டியின் மனைவி,
ஆமா
மனைவி
மனைவி
இழிகுலத்தான் மனைவி,
மனைவி
மனைவி
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியோன் மனைவி
ஜாதி மனைவி
மனைவி
எங்களோடு வந்து சரிசமமாக ஜலம் திரட்டினாயா?
ஆ
அடி சண்டாளி,
நாகமொழி ஆ
சண்டாளி அறிவு
அடி அறிவு கெட்டவளே,
ஆ
கட்டவளே
இந்த குளத்துக்கு நாலு பக்கம் வாசப்படி வைத்திருக்கிறார்களே, எதுக்குன்னு தெரியுமாடி?
எதுக்கு எதுக்கு?
எதற்கு எதற்கு?
அடி மானம் கெட்டவளே, பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்திரார் என்று சொல்லும்படியான
ஆ ஆமா
ஆமா
நான்கு ஜாதியோ நான்கு புறமாக வந்து ஜலம் திரட்ட வேண்டும்.
வேண்டும்
வேண்டும்.
மேல் குலத்தோன் மேல் திரட்டத்தை, அதாவது வாசற்படியிலே வர வேண்டும்.
ஆமா
வேண்டும்
கீழ் ஜாதிக்குள்ளவன் கீழ் திறப்பாக புறமாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
அப்படி என்பதற்காக நான்கு புறமாக நான்கு வாசப்படி வைத்து இந்த குலத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா
படி
நீ சரிசமமானவள் அல்ல.
ஆஹா மனைவி
இழிகுலத்தோனுடைய மனைவி, தேர்பாகனுடைய குமாரனுடைய மனைவி,
ஆ
மனைவி
மனைவி
யாரான ஜாதிக்கெல்லா கீழான ஜாதியோன் மனைவி.
ஜாதி மனைவி.
ஆ
அப்படி என்று இந்த சண்டாளிகள் எல்லாம் பேசுகிறார்களே தவிர
ஆ
என்னை போல் பெண்கள் எல்லாம் சந்தோஷமாக பஞ்சரையிலும் படுக்கையிலும் உறங்கிறார்கள்.
ஆமா
நான் அந்த சண்டாளனை மாலை தரித்து விட்டோமே, இப்பேற்பட்ட இழிகுலத்துவாரிடத்திலே நாம் வாழ்வதா? இனி இவரோடு வாழ்வது கிடையாது என்று அந்த குளக்கரையிலே குளத்தை போட்டுவிட்டு அங்கிருந்து அங்கு தேசத்துக்கு சென்றேன்.
ஆமா போட்டு விட்டு ஆமா
இனி இந்த சண்டாளனோடு வாழ்வது கிடையாது,
ஆஹா
கிடையாது
இனி இந்த சண்டாளன் முகத்திலே முழிப்பது கிடையாது.
ஆ
கிடையாது.
இவனுக்கு நாம் மனைவி அல்ல,
அல்ல
ஆ
நமக்கு அவன் கணவன் அல்ல.
அல்ல
கணவன் இல்ல.
தாலி கட்டி விட்டானே தவிர இந்த இடிகுலத்தோனுக்கு மனைவியாக இருப்பதா அப்படி என்று
ஆ ஆ
ஆ
எங்க நான் தாரா பெண்ணீர். இந்த நாட்டில் ஒரு பெண் எனக்கு அரும்பு அரும்பா கண்ணீர் தாரா, எனக்கு முத்து போல கண்ணீர் தாரா, என் மகங்கால சாசாரவிட்டேன். என்னை போல் பெண்கள் எல்லாம் கணவரோடு சந்தோஷ வாழ்க்கை நடத்தினார்கள்.
ஆமாம்
இந்த சண்டாளரோடு வாழ்வது கிடையாது என்று
ஆ
என்று
இணைக்கிற எல்லா அரசு கோலம் போட்டு என்னை எழுது ரசண்டாரா என் சாமி அந்த யமனே வரங்கேட்டோம். அந்த யமனோ பெருமானோ இந்த ஈடு அழிஞ்ச பொண்ணாலுக்கே என் சாமி இறக்கிட்டா வரோம் அன்னைக்கு கொஞ்சம் முன்னோ. இன்னைக்கு நான் கொல்ல அரசி கோலம் போட்டு என்னை மாற எட்ட சீமான என் சாமி அந்த கோவில வரங்கேட்டோம். அந்த கோவிலும் பெருமானும் இந்த இடம் அழிஞ்ச பொண்ணாலுக்கு என் சாமி எனக்கு கொடுத்த வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்னோ. இன்னைக்கு யாழ கவலையும் நாடு என்னை மாலையிட்ட சீமானே இந்த ஆனானந்தல் சீமை எனக்கு அழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு யாழ அக்கா உதிர்ந்துருச்சு. என் சாமி நீ போன நாளாத அழைச்சி வந்து இந்த சீமைகளை அங்குரையா. இன்னைக்கு ஜாதிக்கா வேலையும் நாடு என்னை மாலையிட்ட சீமானு இந்த ஆனானந்தல் சீமனா சலிச்சு வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஜாதிக்கா உளுந்துருச்சு என்னை மாலையிட்ட சீமானு நீ போடனால சலிச்சு வந்து அன்னைக்கு எங்குரையா.
விடுமா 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 விடுமா.
இன்னைக்கு எனக்கு கொத்தமல்லி பூ பூக்கும் என் மாலையிட்ட சீமானே என் சாமி பிறந்த நாளுக்கு கொத்து கொத்தா அன்னைக்கு காய் காய்க்கும்.
இந்த கொலகார பாவி கூட நான் இன்னைக்கு கூடி பிறந்திருந்தா என் சாமி இன்னைக்கு குங்கும கிண்ண வரும், என் சாமி எனக்கு கோயில் மாலை தீர்த்த வரும். இந்த கொலகார பாவி கூட நான் இன்னைக்கு கூடி போறக்கலன்னு எனக்கு குங்கும கிண்ண இல்லை, என் சாமி எனக்கு கோவில் மாலை தீர்த்தம் இல்லை,
விடுமா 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 விடுமா.
என் சாமி இன்னைக்கு கோடியும் இல்லை என்ன.
என்ன அழ வேண்டிய நேரமெல்லாம் இருக்கு, விடுமா.
இன்னைக்கு வெள்ளி மலை மேல என்ன மாலையிட்ட சீமானு இன்னைக்கு நான் வாங்க ரெண்டு இன்னைக்கு மேயுதுன்னு. இன்னைக்கு நான் வெடி மருந்த எடுத்துக்கிட்டு என்னை மாலையிட்ட வேந்தார நான் கூட்டிக்கிட்டு என் சாமி இன்னைக்கு நான் வெள்ளி மாலை போயிறங்கி இன்னைக்கு அந்த வேங்கைக்கு பாட்ட வெடி என்ன மாலை இட்ட வேந்தர் மேல் பட்டுடுச்சு. நான் வேங்கையத்தான் ஓட்டுவானா, எனக்கு வந்த வேந்தார தூக்கு வேணாம்.
விடுமா விடுமா விடுமா.
எனக்கு கல்லே மரம் மேல என்ன மாலையிட்ட சீமானே எனக்கு கழுகு ரெண்டு மேயுதுன்னு. இன்னைக்கு நான் கருமருந்த எடுத்துக்கிட்டு எனக்கு வந்த காண்டி வர கூட்டிக்கிட்டு என் சாமி அந்த கல்லு மேல நான் போய் இறங்கி அந்த கழுகுக்கு நான் போட்ட வெடி என்ன மாலை இட்ட காண்டி வர்மே இன்னைக்கு பட்டுடுச்சோம்.
விடுமா விடுமா.
இன்னைக்கு கழுகத்தான் ஓட்டுவானா, என்ன மாலை இட்ட காண்டி வரேன் நான் தூக்கு வரேன். இன்னைக்கு நாற்பது அடி போட்டு என்ன மாலையிட்ட சீமானே இந்த சீமையில நீங்க நாறு வச்சு இன்னைக்கு வீடு கட்டி.
அந்த நாடு பிரியும் முன்னே உன் மக்கள் எல்லாம் கிடைக்க நாளா நாங்க பிரிஞ்சுட்டோமே. இன்னைக்கு முப்பது ஆடி போட்டு என்ன மாலையிட்ட சீமான இன்னைக்கு மூங்கில் வச்ச நீங்கள் வீடு கட்டி இன்னைக்கு அந்த மூங்கில் பிரியும் முன்னே நீ பெத்த மக்கள் எல்லாம் நாங்க மூணா பிரிஞ்சுட்டோமா.
விடுமா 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 விடுமா, இன்னும் அழுவ வேண்டிய நேரம் இருக்கு, விடு.
எப்பா, சண்டாளனாகிய கர்ணாபிஷேகனை மாலை தரித்து விட்டோம்.
ஆமாம்.
இந்த இழிகுலத்தோனோடு நாம் வாழ்வது கிடையாது, இந்த சண்டாளனோடு இனி வாழ்வது கிடையாது அப்படி என்று அங்கிருந்து என் தாய் வீட்டிற்கு கலிங்க தேசத்திற்கு சென்றேன்.
ஆஹா. எம்மா. ஆ சென்றேன்.
பார்த்தார் என் தாய் தந்தையர் இருவரும்.
ஆமாம்.
அம்மா,
ஆ
திருமணமாகி திருமண கோலத்தோடு போனாய், போன அன்னைக்கு போய் புதன்கிழமை வர மாதிரி வரி அம்மா என்னவென்று கேட்டார்கள்.
ஆமாம். அம்மா ஆமா.
அம்மா, இழிகுலத்தோனுக்கும் ஏழான ஜாதியோருக்கும் மாலை தரித்து விட்டேன்.
அம்மா மாமா. ஆஹா.
அவன் இழிகுலத்தோன் என்று அறியாமல் மாலை போட்டு விட்டேன்.
போட்டு விட்டேன்.
இனி அவரோடு வாழ்வது கிடையாது என்று அங்கிருந்து வந்து விட்டேன் அம்மா அப்படி என்று சொன்னேன்.
ஆஹா. ஆமாம்.
பார்த்தார் என் தாய் தந்தையர் இருவர்களும்.
ஆ பொன்னுருகி
ஐயே பொன்னுருகி, ஐம்பத்தைந்து நாட்டு ராஜர்களையும் அரவணைத்தோமே தவிர எந்த ராஜாக்களையாவது நீ திருமணம் செய்து கொள் என்று நாங்கள் சொன்னோமா?
தவிர சொன்னோமா?
நாங்கள் காட்டினோமா?
காட்டினோமா?
உன் இஷ்டத்திற்கு திருமணம் செய்தாய்.
உன்மனம்
அவன் எக்குலத்தோனாக இருந்தாலும் சரி, என் ஜாதியாக இருந்தாலும் சரிதான், உன்னை என்று தாலி தரித்தானோ அவன்தான் உனக்கு கணவன், நீதான் அவனுக்கு மனைவி.
சரி, சரிதான். ஆமாம். ஆஹா. மனைவி.
உன் உயிர் உள்ளவரை நீ அவனோடு தான் வாழ வேண்டுமே தவிர என் நாட்டிலே உனக்கு இடம் கிடையாது.
தவிர ஆஹா.
பெத்த பிள்ளை என்று உனக்கு இடம் கிடையாது.
இல்ல,
உனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு குண்டு மணி சீர்வரிசை கூட எங்களால் கொடுக்க முடியாது.
முடியாது.
வெளியே செல்லடி என்று அழகு அப்பா. இங்க நான் தான் இந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையா? இந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையா? உலகத்திலே என்னை போல் ஒரு பெண்ணாக பிறந்து இடுகுலத்தோரை மாலையிட்டோம் என்று கெட்ட பெயரோடு தாய் தந்தையரும் நமக்கு இடத்திலே இடமில்லை என்று அங்கிருந்து துரத்தி விட்டார்கள்.
பிறந்து ஆமாம். ஆமா.
அங்கிருந்து அத்திமா நகரத்துக்கு ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்தேன்.
வந்து ஆ
எல்லோரும் வந்திருந்தார்கள். எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த குரு பெரியோர்கள் எல்லாம் எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த பிதாமகன் என்று சொல்லும்படியான பீஷ்மாச்சாரிய வந்திருந்தார்.
ஈஸ்வர். ஆமாம். ஆமாம்.
ஓட்ட ஓட்டமாக ஓடி தாத்தா அப்படி என்று பற்றினேன்.
வந்து தாத்தா ஆஹா.
தாத்தா, எல்லோரும் உன்னை தாத்தா தாத்தா என்கிறார்கள்.
ஆமாம்
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியோன் இந்த கர்ணாபிஷேகன் என்கிறார்கள்.
ஆமாம்.
அவன் தாய் தகப்பன் பெயர் என்ன, அவனுடைய உறவு உறவு முறைகள் என்ன
ஆமாம். என்ன?
ஆமா.
என்று கேட்டேன்.
ஆ
ஆமாம்.
அம்மா பொன்னுருகி,
பொன்னுருகி
பொன்னுருகி
ஆத்திரே மிதந்து வந்தானே தவிர
தவிர
தவிர தெரியாதம்மா.
அவன் எக்குலத்தோன் என்று தெரியாது.
எனக்கு தெரியாது.
எங்கள் பிள்ளைகளோடு வளர்த்ததால்
ஆமாம்
ஆமா.
அங்கு தேசத்தை பட்டம் தரித்து
ஆமாம்.
தரித்து
அவனையும் எங்களுக்கு சமமாக வைத்திருக்கிறோமே தவிர
வைத்திருக்கிறோம். ஆமா
ஆ
வேறொன்றும் தெரியாதும்மா.
ஆமா.
ஆ
நீ அவனோடு வாழம்மா
ஆ
ஆ.
அப்படி என்றார்.
ஆமா.
தாத்தா,
ஆ
தாத்தா
இனி இழிகுலத்தோனோடு நான் வாழ்வது கிடையாது.
அல்ல
கிடையாது.
உங்கள் குலத்திற்கு நான் இழிவை தேட மாட்டேன்.
மாட்டு
மாட்டேன்.
இப்பேற்பட்ட அத்திமா நகரத்திலே எனக்கென்று ஒரு இல்லறமானது ஏற்படுத்திக் கொடுங்கள்.
ஆ கொடுங்கள்.
தனியா?
ஆமா,
ஆ
ஆஹா.
அந்த தனி மாளிகையிலே குடியிருந்து
ஆ.
ஆ
அந்த கர்ணாபிஷேகன் என்னைக்கு மாள்கிறானோ அன்னைக்கு என் தாலி அர்த்தம் மேல போட்டுட்டு
ஆமாம்.
போட்டுரா மூடுறம்போ.
அதன் பிறகு நான் சாகிறேனே தவிர அவனோடு நான் வாழ்வது கிடையாது.
ஆ ஆ
ஆ.
கிடையாது.
உடனே பிதாமகர் பார்த்தார்.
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 எப்பா துரியோதனா,
ஆ
ஆ.
பொன்னுருக்கு இனிமேல் எடுத்து சொல்ல முடியாது.
ஆமாம்.
முடியாது.
அவனுக்கென்று ஒரு தனி மாளிகை ஏற்படுத்து.
ஆ.
ஏற்படுத்து.
பார்த்தார் என் குழந்தனும் துரியோதனன்.
ஆமாம்.
ஆமா.
ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து
வந்து
ஓடி வந்தார்.
அண்ணன் மனைவி என்று இருந்தாலும் ஒருவார் திருந்துவார்கள்
ஆமா.
ஆமாம்.
அப்படி என்ற எண்ணத்தோடு தனி மாளிகையானது ஏற்படுத்தி
ஆ ஏற்படுத்தி.
ஆ.
தன் தாயாகிய காந்தாரி அம்மனை காவல் வைத்தார்.
பெரிய மாமியா, பெரிய மாமியா.
என் பெரிய மாமியா காந்தாரி அம்மனை
ஆ.
ஆமா.
காவல் வைத்திருந்தார்கள்.
ஆ
ஆமா.
இருவருமாக உறங்கிக் கொண்டிருந்தோம்.
ஆ.
ஆ ஆ
ஆனால் அந்த சண்டாளனாகிய கர்ணாபிஷேகன் மசக்கை என்னும் மந்திரக்கல்லை உபசரணம் செய்து
ஆ. ஆ.
செய்து.
என்னோடு கூடி கலந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
என்னமா என்னமா தூக்கத்துல இவர?
மந்திரக்கல்லு மந்திரக்கல்லு.
ஆ. ஆட மந்திர கல்லு மாய கல்லு அதை விட்டுரு.
ஆமா. ஆ அப்புறம் என்ன?
என்னமா கண்டுபிடிக்க புள்ள பத்துட்ட கட்டவும் தானே.
ஏ என்னடா ஏண்டா? ஆ
மசக்கை என்னும் மந்திரக்கல்லை உபசரணம் செய்தால்
செய்தார்.
ஆ.
உறக்கத்திலே தூங்கிக் கொண்டிருந்தேன்.
ஆமா.
ஓ.
எனக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை.
அந்த நேரத்திலே கூடி கலந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
ஆ. ஆமாம்
ஓ
இது விதியின் வசத்தினால் பிறந்தபடியினால்
ஆ
ஆமாம்.
அவனுக்கு விஸ்வகேதி விஸ்வகேதி.
விஸ்வகேது.
ஆமா, அப்படி விஸ்வகேதி என்ற பலனை
ஆ
வீட்வ சபை.
கொடுத்து
ஆமா. ஆ
ஆ.
நல்ல முறையாக நாடொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து அப்பேற்பட்ட தனி மாளிகையிலே மாமியாகிய காந்தாரி அம்மனோடு
ஆ
ஆ.
ஆமா.
தனி மாளிகையில் இருக்கிறேனே தவிர என் தாய் தந்தையர் எனக்கு சீர்வரிசை செய்யவில்லை.
ஆ ஆ
ஆஹா.
செய்யவில்லை.
எனக்கென்ற நகை நாணயங்கள் செய்யவில்லை.
இல்லை.
செய்யவில்லை.
கூட அனுப்பும் பொழுது
ஆ
ஆ.
சுந்தரம் தாதி என்று ஒருத்தி அனுப்பினார்களே தவிர
தோழி.
ஆ ஆ
வேற யாரையும் அனுப்பல.
கிடையாது.
ஓ, பொந்தோழி.
ஆமா, அந்த பொந்தோழி சுந்தர தாதியோட
அதான் இன்னைக்கும்.
ஆமா.
நான் அந்த இல்லறத்திலே இருக்கிறேனே தவிர இன்று ஆயாசமாக இருக்கிறது,
ஆ ஆ
ஆ.
சற்று உறங்க வேண்டும்.
சரி.
ஆ
என் தாதியை அழைத்து
ஆ.
அடுத்து.
பஞ்சனை பட சொல்ல வேண்டும்.
ஆ
ஆ.
அழைத்தேன் என்று
ஆ.
ஆ.
சீக்கிரம்.
சுந்தரம் தட்பா.